INDIANPOLITY, அதாவது இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து union state and union territory தான் பார்க்க போறோம். அதாவது யூனியன் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம். States and union territories count எத்தனை இருக்குன்னு பார்த்துட்டு கொஸ்டினுக்கு போகலாம். ஸோ டோட்டலாக தேர்ட்டி சிக்ஸ் இருக்கு. ஸ்டேட்ஸ்ல டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் இருக்கு. யூனியன் டெரிட்டரிஸ்ல எயிட் இருக்கு. இது வந்து நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டினா வரும். யூனியன் டெரிட்டரிஸோட கவுண்ட் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸா வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க இப்ப கொஸ்டினுக்கு போகலாம்.
முதல் கேள்வி, இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் டி எட்டு. இந்திய அரசியலமைப்பு கட்டுரையில் இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று விவரிக்கிறது. அது எந்த ஆர்டிக்கல்ல வருதுன்னு பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிக்கல் ஒன்னு. யூனியன் பிரதேசங்களை பற்றி எந்த பகுதி கூறுகிறது? விடை ஆப்ஷன் பி பகுதி எட்டு. ஆந்திர பிரதேசம் மொழிவாரி மாநிலமாக உருவாக்கப்பட்டது. அது எந்த ஆண்டுன்னு பார்க்கணும். விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. இந்திய அரசியலமைப்பின் எந்த திருத்தம் சிக்கிம் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஆறு. பின்வருவனவற்றில் மொழிவாரி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி ஆந்திர பிரதேசம். ஒரு புதிய மாநிலத்தை வளைக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? விடை ஆப்ஷன் டி பாராளுமன்றம். சிக்கிம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்றப்பட்டது. விடை ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஆறாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்து. பின்வருவனவற்றில் எது யூனியன் பிரதேசம் அல்ல? விடை ஆப்ஷன் பி கோவா. ஜார்க்கண்ட் மாநிலம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி இரண்டாயிரம். பின்வரும் எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் டெல்லி தேசிய தலைநகர பிராந்தியமாக, அதாவது என்சிஆர் மாறியுள்ளது? என்சிஆர்னா நேஷனல் கேபிட்டல் ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஒன்பதாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. உத்தரகாண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டது எந்த ஆண்டு?
விடை ஆப்ஷன் பி நவம்பர் ஒன்பது ஆண்டு இரண்டாயிரம். பின்வரும் மாநிலங்களில் கடைசியாக உருவானது எது? விடை ஆப்ஷன் டி கர்நாடகா. பின்வரும் மாநிலங்களில் எது செவன் சிஸ்டர் உறுப்பினராக உள்ளது? விடை ஆப்ஷன் டி திரிபுரா. அசாம், நாகாலாந்து, கோவா ஆகியவற்றின் உருவாக்கத்தின் சரியான கால வரிசை என்ன? விடை ஆப்ஷன் சி அசாம், நாகாலாந்து, மிசோரம், கோவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட மாநிலங்களை உருவாக்குவதற்கான கால வரிசைப்படி ஏற்பாடு செய்யுங்கள். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நாகாலாந்து, ஹரியானா, மேகாலயா அண்ட் சிக்கிம்.
எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சிக்கிம் இந்திய யூனியனில் புதிய மாநிலமாக மாறியது?
விடை option C thirty sixth nineteen seventy five. எந்த ஆண்டு கோவா இந்தியாவின் இருபத்தி ஐந்தாவது மாநிலமாக அறிவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. எந்த அரசியலமைப்பு திருத்தம் டெல்லிக்கு சிறப்பு மாநில அந்தஸ்தை வழங்கியது? விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். டெல்லி முதல்வரை யார் நியமிப்பார்? விடை ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி. கீழ்கண்டவர்களில் யார் ஒரு மாநில ஆளுநரை அவரது பதவியில் இருந்து நீக்க முடியும்? விடை ஆப்ஷன் சி ஜனாதிபதி. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டுமே. அதாவது ஆளுநரின் அவசர சட்டங்கள் சட்டமன்றங்களில் சட்டம் இயற்றுவது போன்ற சம பலமும் நிறைவேற்றமும் கொண்டது. யூனியன் பிரதேசங்கள் தொடர்பான கட்டுரை எது? விடை ஆப்ஷன் பி கட்டுரை இருநூத்தி முப்பத்தி ஒன்பது முதல் கட்டுரை இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு வரை. யூனியன் பிரதேசத்திற்கு ஒரு நிர்வாகி அல்லது லெப்டினன்ட் கவர்னரை நியமிப்பது யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி.
பின்வருவனவற்றில் எது இந்தியாவின் யூனியன் பிரதேசம் அல்ல?
விடை ஆப்ஷன் டி மிசோரம். டெல்லியில் அமைச்சர்களை நியமிப்பவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி. அறுபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டுமே. அதாவது அமைச்சர்கள் குழு சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பேற்க வேண்டும். மத்திய அரசின் கீழ் எத்தனை நாடாளுமன்ற அவைகள் இருந்தன? விடை ஆப்ஷன் ஏ இரண்டு. அதாவது மாநிலங்களவை ராஜ்யசபா, மக்களவை லோக்சபா. சுதந்திர இந்தியாவின் பதினைந்தாவது மாநிலமாக நிறுவப்பட்ட மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி குஜராத். ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பஞ்சாபி பேசும் மக்களுக்காக ஒரு மொழி பேசும் பஞ்சாப் மாநிலத்தை உருவாக்க பரிந்துரைத்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஷா கமிஷன். பின்வரும் வாக்கியங்களில் எது உண்மையானது? விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டுமே. அதாவது அரசியலமைப்பின் ஒன்று முதல் நான்கு வரையிலான பிரிவுகள் யூனியன் மற்றும் அதன் பிரதேசத்தை பற்றியது. பின்வரும் வாக்கியங்களில் எது உண்மையானது? விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டுமே. அதாவது பிரிவு மூன்று இந்திய ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இல்லாத புதிய மாநிலங்களை சேர்க்க அல்லது நிறுவ அனுமதிக்கிறது. மெட்ராஸ் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மாநிலங்களின் மறுசீரமைப்பு வழங்கிய அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? ஆப்ஷன் பி ஏழாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவில் உள்ள பிரதேசங்களை மாற்றும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? விடை ஆப்ஷன் டி பாராளுமன்றம்.
தெலுங்கானா மாநிலம் அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டது எந்த ஆண்டு? விடை ஆப்ஷன் ஏ ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு. எந்த ஆண்டு எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. பின்வரும் அட்டவணைகளில் எது யூனியன் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான அதிகார பகிர்வை கையாள்கிறது? விடை ஆப்ஷன் சி ஏழாவது அட்டவணை. இந்திய அரசியலமைப்பில் உள்ள அனைத்து நிறைவேற்று அதிகாரங்களும் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளன? விடை ஆப்ஷன் பி ஜனாதிபதி. அரசியல் கட்சிகள் இந்த ஆண்டில் முதல் முறையாக அரசியலமைப்பு அங்கீகாரத்தை பெற்றன. விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதின் செயல்பாடுகளுடன் தொடர்புடையது. விடை ஆப்ஷன் ஏ மாநில பட்டியல். பின்வருவனவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஒன்னில் குறிப்பிடப்படவில்லை? விடை ஆப்ஷன் டி இந்தியா மாநிலங்களின் கூட்டமைப்பு. பிரிவு ஒன்னின் படி பின்வருவனவற்றுள் எது இந்தியாவின் எல்லைக்குள் வருகிறது? விடை ஆப்ஷன் சி இரண்டும், ஏ மற்றும் பி, அதாவது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பிரதேசங்கள், எந்த நேரத்திலும் இந்தியாவால் கையகப்படுத்தப்படும் பிரதேசங்கள்.
எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் டெல்லி தேசிய தலைநகர் பிரதேசம் என்று அழைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி அறுபத்தி ஒன்பதாவது சட்டம்.
யூனியன் மற்றும் அதன் பிரதேசம் தொடர்பான அறிக்கைகளை கவனியுங்கள். மேற்கூறியவற்றில் எது உண்மை? விடை ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டுமே, அதாவது அரசியலமைப்பின் பகுதி ஒன்னில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்வரும் எந்த உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு வரை உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ கேரளா. பின்வரும் கட்டுரைகளில் எது இந்திய ஒன்றியத்தில் சேர அல்லது புதிய மாநிலங்களை நிறுவ பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது? விடை ஆப்ஷன் பி கட்டுரை இரண்டு.
பின்வரும் கட்டுரைகளில் எது இந்தியாவின் பிராந்தியங்களின் உள் மறுசீரமைப்புடன் தொடர்புடையது? விடை ஆப்ஷன் சி கட்டுரை மூன்று. இந்திய நிலப்பரப்பை வெளிநாட்டு மாநிலங்களுக்கு மட்டுமே வழங்க முடியும். விடை ஆப்ஷன் ஏ பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு. பின்வரும் எந்த சமஸ்தானங்கள் காவல்துறை நடவடிக்கை மூலம் இந்திய ஒன்றியத்தில் இணைந்தன? விடை ஆப்ஷன் ஏ ஹைதராபாத். பின்வரும் எந்த சமஸ்தானங்கள் பொது வாக்கெடுப்பு மூலம் இந்திய ஒன்றியத்தில் இணைந்தன? விடை ஆப்ஷன் சி ஜுனாகர். பின்வரும் எந்த சமஸ்தானங்கள் இந்திய யூனியனில் இணைவு கருவி மூலம் இணைந்தது? விடை ஆப்ஷன் டி காஷ்மீர். அரசியலமைப்பின் மூன்றாவது பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் சட்டத்தால் பின்வருவனவற்றில் எது சாத்தியமில்லை? விடை ஆப்ஷன் டி புதிய மாநிலங்களின் சேர்க்கை. பின்வரும் யூனியன் பிரதேசங்களின் எது இந்தியாவில் பகுதி மாநில அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் டி புதுச்சேரி. பின்வருவனவற்றில் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவுகளின் அதிகாரப்பூர்வ மொழி எது? விடை ஆப்ஷன் பி மலையாளம். அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு நாகாலாந்து மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது? விடை ஆப்ஷன் ஏ பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு ஏ. டாமன் மற்றும் டையூ மற்றும் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி ஆகிய யூனியன் பிரதேசங்கள் எப்போது ஒரே யூனியன் பிரதேசமாக மாறியது? விடை ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபது. இந்தியா அதுவே பாரதம் மாநிலங்களின் ஒன்றியமாக இருக்கும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஒன்று பின்வரும் எந்த அம்சங்களை குறிப்பிடுகிறது? விடை ஆப்ஷன் பி கூட்டுறவு கூட்டாட்சி. So eight union territories of India என்னென்னு பார்க்கலாம். Andaman and Nicobar Islands, Chandigarh, Dadra and Nagar Haveli and Daman and Diu, Delhi also called as National Capital Territory, Jammu and Kashmir, Ladakh, Lakshadweep and Puducherry.
இன்னைக்கு கூடுதல் தகவலாக கோவா ஸ்டேட் பற்றிய சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் மாநிலமாக கோவா ஸ்டேட் தான் உருவாக்கப்பட்டது. இது அரேபிய கடலில் நீண்டுள்ளது. இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலம். முப்பது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோவா உருவான நாள். தலைநகரம் பனாஜி. ஆளுநர் ஸ்ரீ பி எஸ் ஸ்ரீதரன் பிள்ளை. முதல்வர் பிரமோத் பாண்டுரங் சாவந்த். அதிகாரப்பூர்வ மொழி பார்த்தீங்கன்னா கொங்கணி. மிகப்பெரிய நகரம் பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா. மாவட்டங்களின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு, அதாவது வடக்கு கோவா மற்றும் தெற்கு கோவா. ஸோ இன்னைக்கு பார்த்த கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.